ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த மேஷ ராசி, மேஷ லக்ன, அஸ்வதி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் எட்டுக்குடையனுமான செவ்வாய் மூன்றாம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே உங்கள் தைரியம் வீரியம் மேலோங்கும், முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். ராசிநாதனின் நிலை மாதம் முழுவதும் சாதகமாக உள்ளது. எனவே தீவிர முயற்சி செய்ய எந்த வேலையாக இருந்தாலும் வெற்றிகரமாக முடியும். ரெண்டு ஏழுக்குடைய சுக்கிரன் செப்டம்பர் பத்தொன்பது அன்று ஏழாம் இடமான துலாத்துக்கு சென்று ஆட்சியாகிறார். அதுவரை நீச்சமாகி கேத்துவுடன் சஞ்சரிக்கிறார். எனவே பெண்களின் தேவைகள் பூர்த்தியாக போராட வேண்டியிருக்கும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். கலைத்துறையினருக்கு ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமுள்ள மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. அதுவும் முற்பகுதியில் மிகவும் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் ஏற்குமாறாக நடக்கும் வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி இருவரும் சுமூகமான உறவு நிலைக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கணவன் மனைவி உறவில் மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பது நன்மை தரும். மாத பிற்பகுதியில் திருமணங்கள் ஏற்பாடு செய்து நடத்தலாம். மாத முற்பகுதியில் காதல் வாழ்க்கையில் அனாவசியமான பேச்சுவார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே அனாவசியமான சர்ச்சைகளை தவிர்ப்பது நன்மை. மூணு ஆறு கூடைய புதன் செப்டம்பர் பத்தொன்பது அன்று கன்னிராசிக்கு சென்று ஆட்சியாகிறார். எனவே மாத முதற் பகுதியில் மாணவர்கள் கல்விக்கான முடிவுகளை எடுக்காமல் அதன் பிறகு எடுப்பது நன்மை தரும். எனவே ஒரு தெளிவான முடிவு எடுக்க வேண்டும் என்றால் படிப்பு விஷயத்தில் மாத பிற்பகுதி நன்மை தரும். மாணவர்களுக்கு மிகவும் சிறந்த மாதமாக மாத பிற்பகுதி அமைகிறது. முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் மாத பிற்பகுதியில் ஒத்துழைக்கும் வாய்ப்பு அதிகம். நாலுக்குடைய சந்திரன் நாலாம் இடமான கடகத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. எனவே சுக சௌகரியங்கள் மேம்படும். வீடு மனை வாகன யோகங்கள் அமையும் வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். அஞ்சு குடைய சூரியன் மாத முதற் பகுதியில் அஞ்சாம் இடமான சிம்மத்தில் ஆட்சியாகவும் மாத பிற்பகுதியில் ஆறாம் இடமான கன்னியில் கேத்துவுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறார்.
எனவே மாத முற்பகுதி எந்த ஒரு முடிவு எடுக்கவும் சிறந்ததாக அமைகிறது. மாத பிற்பகுதியில் குழப்பங்கள் இருக்கலாம். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத முற்பகுதி மேன்மை தரும். ஒன்பது பன்னெண்டு கூடிய குரு ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே பண வரவு தேவைக்கு ஏற்ப இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்பத்தில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் உறவினர் வருகையாலும் விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். குரு பார்வை ஆறாம் இடமான கன்னி, எட்டாம் இடமான விருச்சிகம், பத்தாம் இடமான மகரத்தில் விழுகிறது. இதுவரை உடலில் இருந்த நோய் தீரும் வாய்ப்பு உண்டு. பழைய கடன்கள் அடைப்படும். வங்கிகள் மூலம் புதிய கடன்கள் வீடு மனை வாங்குவதற்கு அமையும் வாய்ப்பு அதிகம். இதுவரை நிலுவையில் இருந்த வம்பு வழக்குகள் முடிவுக்கு வந்து சேரும். தொழில் வியாபார உத்தியோக வகையில் மிகவும் மேன்மையாக இருக்கும். இதுவரை முயற்சி செய்து தட்டி போன வாய்ப்புகள் அமையும் நேரமாக மாத பிற்பகுதி அமைகிறது. தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். பத்து பதினொன்று கூடிய சனி பதினோராம் இடமான கும்பத்தில் இருந்து பல வகையிலும் நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ரகதியில் இருப்பதால் ஒரு குழப்பமான சூழ்நிலை, இந்த தொழில் நிலைக்குமா வேலை நிலைக்குமா என்ற ஒரு எண்ணம் ஏற்படலாம். ஆனால் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். உங்களது நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். தொழில் வியாபார உத்தியோக வகையில் உங்களுக்கு மேன்மையே கிடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். சனி பார்வை உங்கள் ராசியான மேஷம் ஐந்தாம் இடமான சிம்மம், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. உங்கள் நடவடிக்கையாலும் பேச்சுக்களாலும் மற்றவர்கள் பாதிக்கப்படாதவாறு பார்த்து கொள்ளவும். குழந்தைகள் நடவடிக்கையிலும் நட்பு வட்டத்திலும் கவனம் தேவை. வம்பு வழக்குகளில் இருந்து விலகி இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களை இரவில் ஓட்டுவதை தவிர்ப்பதும் நன்மை தரும். ஆறில் இருக்கும் கேதுவாலும் பன்னெண்டில் இருக்கும் ராகுவாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. பன்னெண்டில் இருக்கும் ராகு வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்றுமதத்தினரின் உதவியும் ஆதரவும் கிடைக்கச் செய்வார். விநாயகர் வழிபாடும் முருகன் வழிபாடும் உங்களுக்கு மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் ஒன்பது காலை முதல் பத்து பதினொன்னு வரை. சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.